yamirukkabayamen நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நீண்ட நெடும் நாட்களுக்கு பிறகு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். ஸோ குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 116 நாட்கள் குரு பகவான் பின்னோக்கிய சஞ்சாரத்துல நட்சத்திரத்தின் அடிப்படையில இருக்கு. ஸோ இந்த பெயர்ச்சியாளர் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது? ஏற்கனவே இந்த ஜென்ம குரு அப்படின்ற ஒரு விஷயம் ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்குது. இந்த குருவினுடைய தாக்கம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு குறையுமா, அல்லது இந்த வக்ரத்தினுடைய பார்வையால குரு பகவானுடைய பார்வைப்படக்கூடிய இடங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்களும் பாதகமான விஷயங்களும் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் நான் இந்த வீடியோல பேசுறதுக்கு காத்திருக்கேன். ஸோ ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுலேயே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் ராசியில இருக்கக்கூடிய குரு வந்து ஜென்ம குருவாக விளங்குறார். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்தது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அது உண்மையும் கூட தான். ஜென்மத்துல ஒரு ஜாதகனுக்கு குரு வந்துச்சுன்னா பொதுவாகவே மன இறுக்கம், மன அழுத்தம், மனப்பதட்டம் அல்லது ஒரு சிறைப்பட்ட வாழ்க்கை மாதிரி இருப்பாங்க. மனச்சிறைக்குள்ளே பூட்டிக்கிட்டு இருப்பாங்க. எந்த விதமான காரியத்தை தொடங்கினாலும் அது ஒரு தடைகளுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். அல்லது எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சிகளுக்குள்ள கூட அவங்களால எதையுமே செய்ய முடியாத பல விதங்கள்ல அப்படியே ரொம்ப டெப்ரெஸ்டா உடஞ்சு போய் உட்காருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களாக நீங்க இருந்தீங்கன்னா சத்தியமாக இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய பயிற்சியாக இருக்கும். குறிப்பா உடல் ரீதியா இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும், மன ரீதியா இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். ஸோ எடுக்கக்கூடிய காரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் எல்லாமுமே கடவுள் புண்ணியத்துல விலகக்கூடியதா இருக்கும். எல்லாரையும் எளிதாக வசீகரிக்கக்கூடிய தன்மையை கடவுள் ரிஷபராசிக்கு இயற்கையிலே கொடுத்திருக்காருங்க. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்குரியவர்களாக நீங்கள் மாறி விடுவீர்கள். அதே மாதிரி எப்பவுமே ஒரு ஆழமா இறங்கி எந்த விதமான காரியத்தையும் செய்யக்கூடிய துணிவு இருக்கும். ஏன்னா அடிமாடு போல உழைப்பீங்கன்னு நான் எப்பவுமே சொல்லியிருப்பேன். ஸோ அடுத்தவங்களுக்காக உழைச்சிட்டு கடைசியில பாவியா போய் நின்னதும் யாருன்னா ரிஷபராசிக்காரர்கள் மட்டும்தான். இப்போ 5வது இடத்தை, 7வது இடத்தை, 9வது இடத்தை உங்க ராசிக்கு குரு பார்க்கறாரு. இப்போ வக்ர குரு வரும் பட்சத்துல அந்த பார்வைப்படக்கூடிய இடங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா அப்படின்னா பெரிதளவு தாக்கம் இருக்காது. இருந்தும் குரு ரிவர்ஸ்ல போகும் பட்சத்துல அந்த பார்வையில சின்ன சின்ன பாதிப்புகளும் கண்டிப்பாக ஏற்படும். அந்த அடிப்படையில பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் வந்து குறிப்பா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இந்த வக்ர குரு பார்வை கேது மேல படும் பொழுது நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா கேது ஒரு பாவ கிரகம், குரு வக்ரத்துல போகும்போது தன்னுடைய இயக்க நிலையிலிருந்து மாறுபடுது. அப்ப இதனுடைய பார்வை அந்த இடத்தை பார்க்கும் பொழுது கடவுள் புண்ணியத்துல நீண்ட நாட்களா குழந்தை வரத்தை எதிர்பார்த்து காத்திருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு உடல் நலத்துல ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையா என் புள்ள பிறந்துட்டான், அல்லது பிள்ளைகள் வந்து வயசுக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கு, அல்லது சரியான வேலைக்கு போகல, அல்லது சரியா கல்யாணம் நடக்கலை, அல்லது பிள்ளைய நினைச்ச எங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல பிள்ளைகளுக்கு சுபகாரியமும் நல்ல நிகழ்வுகளும் அவர்களுக்கு ஒரு நல்ல விதமான வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுவதையும் நீங்கள் கண்கூட அடுத்த 5 மாசத்துல உங்களால சத்தியமாக பார்க்க முடியும். எத்தனையோ தெய்வத்தை கும்பிட்டு எத்தனையோ வழிபாடுகளை செஞ்சு எவ்வளவோ பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு கூட மாற்றம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு வக்கர குருவினுடைய பார்வை 5ஆம் இடத்துல பதியும் பட்சத்துல தெய்வ அனுகூலமும் தெய்வ பிராப்தமும் ஏற்படக்கூடிய நிகழ்வையும் கடவுள் புண்ணியத்துல நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாள் பிரார்த்தனைகளும் நீண்ட நாள் எண்ணங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி 7வது இடத்தை குருவினுடைய பார்வை நேரடியாக பார்க்கறதுனால இல்லறம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது, கொஞ்சம் பொறுமை தேவைப்படுது, கொஞ்சம் அமைதி தேவைப்படுது ரிஷபராசிக்கு. குறிப்பா மாற்றுப்பாலினம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க யார் கூட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆணா இருந்தா பெண்கள் சார்ந்த விஷயத்துல கவனம், பெண்ணா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கவனம். கல்யாணமாகி திருமணமாகி கணவன் மனைவியா இருந்தாலும் சரிதான், தயவு செஞ்சு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த நாளில் அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், தேவையில்லாத பிரிவு வரும், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதையும் தாண்டி நீங்க நல்லதையே பேசினாலும் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுவீங்க. நீங்க நல்ல வார்த்தையே போய் சொன்னா கூட உங்களை தான் பழியாக்குவாங்க. அல்லது நீங்க ஒரு தப்பே பண்ணாமல் இருந்தாலும் உங்க மேல வீண் சொல்லு வரும், வீணான பழி வரும், அல்லது வீணா உங்க பேருக்கே கெட்ட பேர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதில் ரிஷபராசிக்காரர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் நீங்க கவனத்தோட தான் இருக்கணும். இப்போ இந்த 4 மாத காலத்துல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் என்னதான் பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கொஞ்சம் புரிதலோடு நகர்ந்து போறதுக்குரிய சூழல்களை நீங்கள் உருவாக்கிக்கிறது ரொம்பவே நல்லது. முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட பேசுறது பழகிறதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு ஜாகிரதையா இருங்க. அப்படி இல்லைன்னா இந்த 5 மாசத்துக்கு பிறகு அது எல்லாமும் ஒரு ஆறாத வடுவாக உங்க மனசுல மாறிடும். அதெல்லாம் கொஞ்சம் நிதானமா நீங்க இருக்கணும். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா குடும்ப வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ சகோதர வழி நண்பர்கள் சார்ந்த விஷயம், தைரியம், இது எல்லாமும் இந்த வக்ர பயிற்சியில ரிஷபராசிக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான பொசிஷனை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி எந்த விஷயங்கள்லாம் நீங்க முடிவு பண்ணி முடிக்க முடியாம இருந்துச்சோ, எந்த விஷயங்கள்லாம் முடிவு பண்ணணும்னு நினைச்சு நீங்க பின்வாங்கினீங்களோ அந்த செயல்கள் எல்லாத்தையும் கடவுள் புண்ணியத்துல நீங்க முன்னாடி போய் நின்று செயல்படுத்தக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஏன்னா சனி பார்வை 3ஆம் இடத்துல இருந்து விலகினதுனால சகோதர வழிகள்ல இருந்து வந்த சிக்கல், கூட பிறந்தவங்களோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு, அல்லது அண்ணனுக்கு கல்யாணம் ஆகல, அக்காவுக்கு கல்யாணம் ஆகல, அவங்களால எனக்கு கல்யாணம் தடைபடுது, அல்லது அவங்களுக்காக நான் திருமணம் பண்ணி வைக்க போராடுறேன், அவங்களால நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறேன், அல்லது எங்களுக்குள்ளே ஒரு மனசாபமும் மன கருத்து வேறுபாடுகளும் இருந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாமும் கடவுள் புண்ணியத்துல மாறும். பிரிந்து போன நண்பர்கள் எல்லாம் ரிஷபராசிக்கு சேர்ந்து வருவாங்க. விலகி போனவங்க எல்லாம் உங்களை தேடி வந்து ஏதாவது நம்ம புதுசாக தொழில் பண்ணலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களும் கடவுள் புண்ணியத்தில் இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல விதமான அனுகூல பலன்களை தரும். அதே மாதிரி மூன்றாவது நபர்களால் நல்ல ஆதாயம் ஏற்படக்கூடிய காலமாக இந்த வக்கர காலகட்டங்கள் இருக்கும். முன்ன பின்ன தெரியாதவங்களாம் வந்து நமக்கு ஏதாவது ஒரு சில உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் கண்கூட நீங்கள் பார்க்கலாம்.
தாயோட உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். அம்மாவோட ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அம்மாவோட கொஞ்சம் வாதாடாதீங்க. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் 5 மாசத்துக்கு எதுவும் செய்ய வேணாம். பெரிய முதலீடுகள் எதுவும் பண்ணாதீங்க. ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொன்னா கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக உங்களால் முடிஞ்சதை சின்ன சின்ன அளவில் நீங்கள் செய்யுங்க. பெரிய அளவில் போயிட்டு ஒரு ரிஸ்க் எடுக்கணுன்றது இந்த 5 மாத காலத்துக்கு கொஞ்சம் தள்ளி வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போயிட்டு வரும்போதும் சரிதான், பழைய வாகனங்களை மாற்றணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் மாற்றலாம். பழைய வீடை ரெனோவேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். அல்லது பழைய தடவட்ட விஷயங்கள் எதையெல்லாம் நம்ம எடுத்து பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் சுபகாரியத்துக்காக செய்யலாம். வீடு மாறணும்னு நினைச்சா வீடு மாறலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு வண்டியை மாற்றிக்கணும்னு நினைச்சா வண்டியை மாற்றிக்கலாம், அல்லது வேலை ஏதாவது மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வேலையை மாறுதலுக்கு கூட நீங்கள் முயற்சி பண்ணி செய்யலாம். கடவுள் புண்ணியத்தில் அது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன்களை பெற்றுத்தரும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி 9வது இடத்தை இப்போ குரு பார்க்குறாரு. சனி பகவான் வக்கரத்தில் ரிவர்ஸ்ல இருக்காங்க. ஸோ 9ல குரு பார்க்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நல்ல பலன் தான் தரும். ஓடிப்போன ராஜாவுக்கு 9ல குரு வந்தால் போகிற இடமெல்லாம் சொந்த இடம்னு நான் சொல்லுவேன். இந்த வக்கர பார்வை ஏன் நல்ல பலனை தரும்னு சொல்றேன்னா, அந்த ராசிநாதனாக இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்குடையவனாக இருக்கக்கூடிய சனியும் வக்கரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு 116 நாளுக்குள்ள ஒரு திடீர் யோகம் இருக்கு, ஒரு திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு, ஒரு திடீர் பணவரவு இருக்கு. நீங்களே எதிர்பார்க்காத ஒரு பெரிய ஜாக்பாட் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஆண்டவன் கொடுப்பார். அதே மாதிரி பூர்வீக வழியில் ஏதாவது சொத்து பத்து பிரச்சனை இருக்குங்க, பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு சில விஷயங்களுக்குள்ளே எங்களால் போக முடியல, அல்லது பூர்வீக வீட்டிலே போய் என்னால் உட்கார முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பூர்வீகத்துக்கு வந்து உட்காரக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த பீரியட்ல கல்யாணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரிஷபராசிக்கு வக்கரத்துல குரு இருக்கும் பட்சத்துல கொஞ்சம் ஒரு 3 மாசம் தள்ளி போட்டு கல்யாணம் பண்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை நாங்கள் பண்ணி தான் தீரணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை பையனோ பொண்ணோ அவங்களுடைய ஜாதகத்துக்கு குரு பலன் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இப்போ 11ல இருக்கக்கூடிய ராகுவால கண்டிப்பா பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கடவுள் தருவார். குரு வக்கரத்திலே இருந்தா கூட பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்லிஃப்டிங் பீரியடா இருக்கும். கடன் சுமைகளை எல்லாத்தையும் நீங்க அடைப்பீங்க. இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு அடைக்க முடியாத கடன் இருந்துச்சுன்னா இந்த வக்கர பயிற்சியில கண்டிப்பா அடுத்த 4 மாசத்துல அந்த கடன் சுமைகளை படிப்படியாக நீங்கள் அடைப்பதற்குரிய வாய்ப்புகள் கடவுள் புண்ணியத்துல உண்டு. பணத்தை ஒரு 10 ரூபா கையில வச்சுக்கிட்டு நீங்க செலவு பண்ணக்கூடிய பீரியடாக இந்த பீரியட் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். குறிப்பா சுபவிரயங்களை நீங்கள் செய்வீர்கள். இதுக்கு முன்னாடி எவ்வளவு சம்பாதிச்சுட்டு வந்தாலும் போன ஒரு வருஷம் ஃபுல்லா தேவையில்லாத செலவு தான் போச்சு. கஷ்டப்பட்டு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சிருந்தேங்க 10 10 ரூபாயா, ஆனால் கடவுள் வந்து பார்த்தா எங்கள்கிட்ட பிடிக்கின்னு போகும்போது 1000 ரூபாயா பிடிக்கின்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் நம்ம புலம்பியிருப்போம். பட் அந்த வழிகளும் பிரச்சனைகளும் மாறும். ஒரு நல்ல தேவைக்காக நீங்க கண்டிப்பா செலவு பண்ணுவீங்க. ஒட்டுமொத்த கிரக நகர்வுகளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பயிற்சியினால் இப்பொழுது புதிய பட்டம், பதவி, பெயர், புகழ், வேலையில ஒரு பெரிய மாற்றத்தையும், குருவினுடைய வக்கர பயிற்சியினால ஒரு நல்ல காரியத்துல 10 ரூபா முதலீடு செய்யறதுக்கும் அல்லது தடைப்பட்ட பணம் வருவதற்கும் அல்லது பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் மந்தத்தன்மை தீருவதற்கும் ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் நிச்சயமாக இருந்தே தீரும். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் பெண் தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு பிடிச்ச கோயில் எந்த அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரிதான், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயில் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அம்மன் ஆலயத்திற்கு சென்று ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில உங்க கையால ஒரு 2 அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு தானத்தை அந்த கோவில்ல நீங்க கொடுத்துட்டு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறப்பானதாக இருக்கும். மேலும் இந்த வக்கர பயிற்சியால் ஏற்படக்கூடிய எல்லா தடைகளிலிருந்தும் நீங்கள் நிச்சயமாக பாதுகாக்கப்பட்டு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைந்தே தீருவீர்கள். மேலும் நம்ம சேனல்ல 2025க்கான புத்தாண்டு பலன்கள் பிரத்யேகமா உங்களுக்காகவே கொடுக்கறதுக்காக காத்திருக்கேன். ஸோ நம்ம சேனலை நீங்க முதல் முறையா பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வீடியோ நான் போடும்போது அது உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்து சேரும். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.